வரலாறும் இலக்கியமும் இரண்டு வேறுபட்ட துறைகள். வரலாற்றை புரிவதற்கு இலக்கியம் துணை செய்யலாம். அதுபோன்று இலக்கியத்தை அறிந்து கொள்வதற்கு வரலாறு துணை செய்யலாம். ஆனால் ஆராய்ச்சி என்று வரும்போது வரலாற்று உண்மைகளை நாம் இலக்கியத்தில் தேடுகின்றோம். இது மிகவும் தவறான ஒரு கண்ணோட்டம். வரலாற்று செய்திகளை தருபவன் கவிஞன் அல்ல. கவிஞனுடைய குறிக்கோள் வேறு, வரலாற்று அறிஞருடைய குறிக்கோள் வேறு. வரலாற்றறிஞன் நிகழ்வுகளை அப்படியே பதிவு விடுகின்றான், அவற்றை ஆவணப்படுத்துகின்றான். என்னென்ன எப்பப்போது நடந்தது என்பதை ஆவணப்படுத்துவது வரலாறு. அதிலே சில மெருகுகளை எல்லாம் சேர்த்து இலக்கிய நயம் தோன்ற எப்படி சொன்னால் நன்றாயிருக்குமோ அப்படி சொல்வது இலக்கியம். இலக்கியத்திலே சொல்லுகின்ற விஷயத்தை விட சொல்லுகின்ற முறைக்கு முக்கியத்துவம் உண்டு. எப்படி சொன்னால் எப்படி புரியும்? காப்பியம் வழியாக சொல்வதா, இல்லது தன்னுணர்ச்சி பாடல்கள் வழியாக செல்வதா, அப்படி இல்லை என்றால் நாடக இலக்கியம் வழியாக சொல்வதா என்பதுதான் இலக்கிய படைப்பாளனுடைய குறிக்கோளாக இருக்கும். வரலாற்றாசிரியன் அப்படியல்ல, அவன் உண்மைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். வரலாறை காய்த்தல் ஓத்தல் இல்லாமல் நடுவுநிலையிலிருந்து அவன் ஆவணப்படுத்த வேண்டும். அடிப்படையில் பார்த்தோம் என்றால் ஆவணப்படுத்துகின்ற வேலை வரலாற்றறிஞனுடைய வேலை. அதை அழகாக கூறி உள்ளது போல் சொல்வது இலக்கிய கர்த்தாவினுடைய வேலை. இலக்கிய கர்த்தாவினுடைய வேலையை வரலாற்றறிஞனும் செய்ய முடியாது. வரலாற்றறிஞனுடைய கருத்தை இலக்கிய படைப்பவனும் செய்ய முடியாது. நாம் என்ன பண்ணுகிறோம் என்றால், வரலாறு தேவையாக இருக்கிறது என்றால் இலக்கியத்தில் சென்று தேடுகின்றோம். இலக்கியம் வரலாறு அல்ல, அதுபோல் வரலாறும் இலக்கியம் அல்ல. இரண்டும் வெவ்வேறு துறைகள் என்பதை நாம் புரிய வேண்டும். ஒரு உண்மையான செய்தியை அறிய வேண்டும் என்றால் நாம் இலக்கியத்தில் பார்ப்பது. இலக்கியத்தில் உண்மையை ஆவணப்படுத்துவது இலக்கிய கர்த்தாவினுடைய வேலை அல்ல என்ற அடிப்படையை மறந்து விடுகின்றோம். ட்ரூத், சீக்கிங் the truth, அதை பற்றி சொல்லும்போது கீட்ஸ் சொல்லுவான், beauty is truth, truth beauty என்று. எது பியூட்டியோ, எது அழகாக இருக்கிறதோ அது உண்மை, உண்மையாக இருக்கிறது அழகு என்று அவன் பேசுவான். Beauty is truth and truth beauty. அதுக்கு விளக்கம் சொல்லும்போது ஃபேனி பிரான் என்பவளுக்கு ஒரு கடிதம் எழுதும்போதில் சொல்கிறான், whatever imagination sees as beauty is truth. So கற்பனையில் எது அழகாக இருக்கிறதோ அதுதான் கவிதையிலே உண்மை என்பது. கவிதையில் உண்மை என்று நாம் கூறுவது அங்கு எப்படி அது சொல்லப்படுகிறது என்கிற முறையை வைத்துத்தான் கூறுகின்றோமே தவிர என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி அல்ல. நமது ஆராய்ச்சிகள், குறிப்பாக தமிழ் தொடர்பான ஆராய்ச்சிகள் அதிகமாக இலக்கியத்தை அடித்தளமாக கொண்டுள்ளது. இதனால்தான் ஏராளமான தவறுகள் நேருகின்றது. அதற்கு காரணம் என்னவென்றால், நமக்கு என்று தெளிந்த வரலாறு கிடையாது. நமக்கு என்றால் தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இந்தியர்களுக்கு தெளிவான வரலாற்று உணர்வு கிடையாது. யாரும் வரலாற்றை எழுதி வைக்கவில்லை. இப்போது கிரேக்க சமுதாயத்தில் பார்த்தோம்னு சொன்னால் ஹிரோடாட்டஸ், ஸ்ட்ராபோ, பிளினி போன்ற பல வரலாற்று ஆசிரியர்களை பார்க்கின்றோம். அவர்கள் வரலாற்று செய்திகளை ஆவணப்படுத்துவதில் குறிக்கோளாக இருப்பார்கள். அதுபோன்ற வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு இல்லாதது பெரும் குறைதான். இங்கு சில கதைகளை சொல்லுவார்கள். அந்த கதைகளின் மூலமாக வரலாற்றை சொல்வதாக நாம் நம்பிக்கொண்டிருப்போம். வரலாறு சொல்வது அவனுடைய பணி அல்ல என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். வரலாற்று அறிஞனை பொறுத்தவரையில் அவன் கால வரையறையை சொல்லுவான். எந்த காலத்தில் எது எப்படி நடந்தது என்று பேசுவான். இலக்கிய கர்த்தாவை பொறுத்தவரையில் அவனுக்கு கால வரையறை கிடையாது. ஆகவேதான் ஒரு அறிஞர் சொன்னார், காலவரையறை வரலாற்றுக்கு கண் என்றால் தமிழக வரலாறு என்றுமே குருடாகத்தான் இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டான். நமக்கு எதுவுமே இதை தெளிவாக ஆராய்ச்சி ஆவணப்படுத்துகின்ற மரபே இல்லை. ஆகவே தான் நாம் புறநானூரை போய் வரலாற்று நூல் வரலாற்று நூல் என்று கூறுகின்றோம். புறநானூற்றிலே வரலாற்று செய்திகள் இருக்கின்றது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் புறநானூறு தமிழர்களுடைய வரலாற்று நூல் அல்ல. அதை வரலாற்று நூல் என்று குறிப்பிட முடியாது. அங்கு இடம்பெறுகிற பெயர்களை பார்த்தாலே தெரியும். டெக்ஸ்ட் ஒன்றை சொல்லும், கவிதை ஒன்றை சொல்லும், அடிக்குறிப்பு ஒன்றை சொல்லும், திணைத்துறை வகுத்தவர்கள் வேறொன்றை சொல்வார்கள். ஆகவே ஒரு கோரிலேஷன் அதில் இருக்காது. கோரிலேஷன் இல்லாத சமயத்தில் இதுதான் வரலாறு என்று நாம் வரலாற்றை சொல்கிறோம். சேரன் செங்குட்டுவன் இமயமலைக்கு கல்லெடுக்க சென்றான் என்பது சிலப்பதிகாரம் சொல்லுகின்ற ஒரு கதை. அதை நாம் ஹிஸ்டரி என்று எடுக்கின்றோம். கண்ணகி மதுரையை எரிக்கிறாள். மதுரையை கண்ணகி எரித்ததற்கு சில குறிப்புகளை எல்லாம் தருகிறார்கள். காலநிலையை குறிப்புகளெல்லாம் வருகிறது. அதை வைத்து சிலப்பதிகாரத்தினுடைய காலத்தை முடிவு பண்ண வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அதெல்லாம் நமக்கு தவறான முடிவுகளைத்தான் தரும். ஆகவே தான் எந்த இலக்கியத்திற்கும் நாம் காலத்தை கணிக்க முடியவில்லை. சிலப்பதிகாரத்தை 2ஆம் நூற்றாண்டு காப்பியம் என்று ஒரு சிலர் கூறுகின்றனர். ஒரு சிலர் 4ஆம் நூற்றாண்டு காப்பியம் என்று கூறுகின்றனர். வையாபுரி பிள்ளை போன்றோர் 7ஆம் நூற்றாண்டு காப்பியம் என்று கூறுகின்றார். கோவிந்தன் என்பவர் 11ஆம் நூற்றாண்டு காப்பியம் என்று ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார். இப்போ இந்த நிலையில் வரலாற்றை நாம் எப்படி தேடுவது?
சிலப்பதிகாரத்தை ஒரு நடந்த உண்மை சம்பவம் என்று நாம் நினைத்து நாம் படிக்க ஆரம்பிக்கின்றோம். அது நடந்த உண்மை சம்பவமாக இருக்க வேண்டிய தேவையில்லை. ஒருவேளை இருக்கலாம், சில பகுதிகள் இருக்கலாம். ஆகவே இலக்கியத்தை நம்பி வரலாற்றை தேடுவது முரண்பாடான செய்தி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்க இலக்கியங்களை எடுக்கின்றோம். ஒரு பாடலை எடுத்தோம் என்றால் அந்த பாடல் எழுதப்பட்ட காலம் வேறு, அதற்கு திணைத்துறை வகுக்கப்பட்ட காலம் வேறு, அதற்கு அடிக்குறிப்பு எழுதப்பட்ட காலம் வேறு. நாம் என்ன செய்கிறோம் என்றால் இந்த மூன்றையும் சேர்த்து வைத்து பார்க்கின்றோம், தவறான வரலாற்று முடிவுகளுக்கு வருகிறோம். சாதாரணமாக நம்முடைய ஆராய்ச்சியை வெளிநாட்டவர்கள் மதிப்பிக்காததற்கு காரணம் இதுதான். ஒரு பக்கத்திலே தொல்காப்பியர் 5ஆம் நூற்றாண்டு, கிறிஸ்துவுக்கு முன் 5ஆம் நூற்றாண்டு என்று சொல்கிறோம். இன்னொரு பக்கத்திலே கிபி முதல் நூற்றாண்டு என்று சொல்கிறோம். இன்னொரு பக்கத்திலே 4ஆம் நூற்றாண்டு என்று சொல்கின்றோம். எதற்காக இப்படி சொல்லும்போது நம்முடைய ஆராய்ச்சியினுடைய நம்பகத்தன்மை குறைந்து விடுகின்றது. ஆகவே இலக்கியங்கள் வரலாற்று செய்திகளை தரலாம், ஆனால் வரலாற்று செய்திகளை அப்படியே தருவது இலக்கியம் அல்ல. புறநானூற்றை நீங்கள் வரலாற்று நூல் என்று கூறுவதை விட சமூக வரலாற்று நூல் என்று கூறலாம். அந்த காலத்து சமுதாயத்தை அந்த இலக்கியம் படம் பிடித்து காட்டுமே தவிர பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி, அரசியல் வரலாறை அது படம் பிடித்து காட்டாது. கீழே பேர் போட்டிருப்பாங்க, இவனை இவன் பாடியது என்று. அவனுடைய காலம் வேறாக இருக்கும், அந்த பாடிய புலவனுடைய காலம் வேறாக இருக்கும். ஆகவே புறநானூறு போன்ற இலக்கியங்களை நாம் ஆராய்ச்சி செய்யும் போது இது எந்த காலத்தை சார்ந்தது, யாரை பற்றி பாடப்பட்டது என்பதையெல்லாம் அடிக்குறிப்புகளை வைத்து ஆராய முடியாது. ஏனென்றால் புறநானூற்றுடைய திணைத்துறை வகுப்பு முறை தொல்காப்பியத்தை பின்பற்றவில்லை. தொல்காப்பியத்தை பின்பற்றதனால தொல்காப்பியம் முந்திய காலம், புறநானூற்றினுடைய காலம் பிந்திய காலம் என்று கொண்டு வர முடியாது. புறநானூற்று பாடல்களுக்கு அடிக்குறிப்பு எழுதும்போது புறப்பொருள் வெண்பாமாலை என்கின்ற ஒரு நூலை அடித்தளமாக கொண்டு அடிக்குறிப்பு எழுதப்பட்டது. ஆகவே இந்த நூல்கள் பாடப்பட்ட காலம் வேறு, புறநானூற்றுக்கு திரைத்துறை கூறுகின்ற நூலுடைய காலம் வேறு. ஏழாம் நூற்றாண்டில் சார்ந்தது தான் புறப்பொருள் வெண்பாமாலை. ஏழாம் நூற்றாண்டை சார்ந்த புறப்பொருள் வெண்பாமாலை கூறுகின்ற இந்த திணைத்துறைகளை கிபி 1ஆம் நூற்றாண்டை சார்ந்த இலக்கியத்திற்கு கொடுத்திருப்பார்கள். குறிப்பாக சொல்லப்போனால் கள்ளின் வாழ்த்தி கள்ளின் வாழ்த்தி என்று ஒரு பாடல் வரும் புறநானூற்றிலே. அந்த கள்ளின் வாழ்த்தி என்ற பாடலை படிக்கும்போது முதல் முதலாக கள்ளில் என்ற ஊரை வாழ்த்தி என்று ஒரு உரை வருகிறது. அதுக்கு பின்னால் அடிக்குறிப்பு எழுதுகிறவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால் மதுரை கடையன் கள்ளில் வெண்ணாகனார் என்று பேசுவான். ஆக திணைத்துறை வகுக்கும் போதும் சரி, ஆவணப்படுத்தும் போதும் சரி, கற்பனையை கட்டி பறக்க விட்டிருக்கின்றார்கள். இந்த கற்பனைகளை வைத்துக்கொண்டு நாம் காலத்தை முடிவு பண்ணுவது மிக தவறாக போய்விடும். குறிப்பாக சொன்னேன், 4ஆம் நூற்றாண்டு காப்பியம் என்று சிலப்பதிகாரத்தை சிலர் பேசுகின்றார்கள். சிலர் 2ஆம் நூற்றாண்டு காலத்தை சார்ந்தது என்று பேசுகிறார்கள், சிலர் 11ஆம் நூற்றாண்டை சார்ந்தது என்று பேசுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய அணுகுமுறையை தவிர நாம் இலக்கியத்தில் வரலாற்றை தேடும்போது இந்த முயற்சிகள் எல்லாம் தவறு தவறாக போய்விடுகிறது. கண்ணகிக்கு சேரன் செங்குட்டுவன் சிலை எடுக்கின்றான். அந்த சிலை எடுப்புக்கு பல மன்னர்களை அழைக்கின்றான். அதில் ஒரு மன்னனுடைய பெயர் கடல் சூழ் இலங்கை கயவாகு என்று குறிப்பிடுகின்றான். சிலப்பதிகாரம் கடல் சூழ் இலங்கை கயவாகு என்ற மன்னன் கண்ணகியினுடைய சிலையை திறக்கும்போது வந்திருந்ததாக குறிப்பிடுகிறது. நாம் உடனே என்ன செய்கிறோம்? கஜபாகு எங்கே இருக்கிறான் என்று தேட ஆரம்பிக்கிறோம். சிங்களவர்களுடைய நூலுக்கு போகின்றோம். அங்கு 2ஆம் நூற்றாண்டிலே ஒரு கஜபாகு இருந்தான், 4ஆம் நூற்றாண்டிலே ஒரு கஜபாகு இருந்தான். இந்த இரண்டு பேரும் அரசியலில் எந்த காலையும் பதிக்கவில்லை. அவர்கள் சிறப்பான அரசர்கள் கிடையாது. அவர்கள் வரலாற்று அறிஞர்களால் புறக்கணிக்கப்பட்ட அரசர்கள். எந்த சாதனையும் அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் இருவருமே ஹிஸ்டாரிக்கல் ஃபிகர்ஸ், வரலாற்று நாயகர்கள். ஆனால் கஜபாகு என்கின்ற ஒரு பண்பாட்டு தலைவரை இலங்கை இலக்கியங்கள் குறிப்பிடுகிறது, சிங்கள இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றது. அவனுடைய காலம் பல நூற்றாண்டுகள் அவன் வாழ்ந்ததாக பேசும். அவனை பின்பற்றி இளங்கோவடிகள் கஜபாகு என்ற ஒரு குறிப்பை எடுத்திருக்கலாம். நாம் கல்ச்சர் ஹீரோ வேறு, ஹிஸ்டாரிக்கல் ஹீரோ வேறு. கல்ச்சர் ஹீரோ தொடர்பாக கிடைக்கக்கூடிய செய்திகளை ஹிஸ்டாரிக்கல் ஹீரோட்ட போய் பார்த்தோம் என்றால் அது கிடைக்க தவறிவிடுகிறது. ஆகவே நம்முடைய முடிவுகளெல்லாம் நிறைய தவறாக போய்விடுகின்றது. கீட்ஸ் சொன்னது போல கவிதையிலே உண்மை என்பது அது முருகியல் உண்மை, அது முருகியல் உணர்த்துகின்ற உங்களை நம்ப வைப்பது கவிஞனுடைய வேலை. இப்படி இருந்து என்று சொல்லுவான், அவ்வளவுதானே தவிர கவிதை தருவதை எல்லாம் வரலாற்று குறிப்பு என்று எடுக்க முடியாது. அதே போன்று கல்வெட்டுக்களை தேடுகின்றோம். கல்வெட்டுக்கள் முழு வரலாற்றை தராது. கல்வெட்டுக்கள் என்றாலே ரெவென்யூ டாக்குமெண்ட்ஸ் தான். அதில் என்ன முழு வரலாறு கிடைக்கும்? அதில் ஒரு மன்னன் ஒரு மன்னனிடம் தோல்வி கண்டான் என்றால் கல்வெட்டில் இருக்காது. கல்வெட்டில் தோற்றவர்களை பற்றிய செய்தியே இருக்காது. எல்லாரும் வெற்றி கொண்டதாக எழுதுவதுதான் கல்வெட்டு மரபு. ஆக இலக்கியம், கல்வெட்டு போன்றவை ஆராய்ச்சி கால வரையறையை செய்வதற்கு துணை செய்யாது. ஓரளவிற்கு துணை செய்யலாமே தவிர அவற்றை மட்டுமே நாம் நம்பி இருக்க முடியாது. அது அகழாய்வுகள் ஓரளவுக்கு துணை செய்யலாம், பிற நாட்டார் குறிப்புகள் ஓரளவுக்கு துணை செய்யலாம், இலக்கியம் கொஞ்சம் அளவுக்கு துணை செய்யலாமே தவிர முழு அளவுக்கு துணை செய்ய முடியாது. ஆக இலக்கியத்தில் கிடைக்கின்ற விஷயங்களை வைத்துக்கொண்டு நாம் வரலாறு எழுதுவதற்கு முற்பட்டால் அனைத்து வரலாற்று செய்திகளும் நமக்கு தவறாகத்தான் கிடைக்கும். நாங்கள் வழக்கமாக சங்க இலக்கியத்தை வெளிநாட்டவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது டெக்ஸ்ட்டை தனியாக கற்றுக் கொடுப்போம். அவங்க டெக்ஸ்ட்டை மட்டும்தான் கேட்பாங்க. ஏன்னா டெக்ஸ்ட்டு சொல்கிறதும் அடிக்குறிப்பு சொல்கிறதுக்கும் முரண்பாடு இருக்கும். ஏதாவது ஒரு லேண்ட்ஸ்கேப், அழகான இயற்கை காட்சியை கண்டால் அதை கபிலன் பாடியது என்று எங்கேயாவது வந்திருக்கலாம். ஆகவே நாம் என்ன செய்கிறோம் என்றால், எந்த இயற்கை பாடல் வந்தாலும், எந்த குறிஞ்சி நில பாடல்கள் வந்தாலும் கபிலன் என்று பேரோடு ஆரம்பிக்கிறோம். ஆகவே அகநானூற்றிலும் குறிஞ்சியை பாடியது கபிலன் தான். பின்னால் வந்த இலக்கியத்திலே அழகை பற்றி பாடும்போதும் கபிலன் தான் இருப்பான். ஆக கபிலன் என்பது ஒரு இமேஜினரி கேரக்டர். அவனை வந்து நாம் எதுக்கு பயன்படுத்துகிறோம் என்றால் குறிஞ்சி வாழ்வை பற்றி இது பாடுவதற்கு அவனை பயன்படுத்தி இருக்கின்றோம். கலித்தொகையில் இருக்கக்கூடிய குறிஞ்சி பாடலை பாடிய கபிலன் எப்படி குறுந்தொகையில் உள்ள குறிஞ்சி பாடலை பாட முடியும் என்று கூட நாம் எண்ணி பார்ப்பதில்லை. ஆகவே ஆதர்கள், அதாவது ஆசிரியர் என்று எடுக்கும்போது ஒவ்வொரு நூலுக்கும் அந்த உண்மையான ஆசிரியர்கள் இருப்பார்கள். அந்த ஆசிரியர்கள் எல்லாம் தங்களுடைய பெயரை சூட்ட விரும்புவது கிடையாது. சங்க இலக்கியத்தில் பார்த்தோம்னு சொன்னால் மாங்குடி மருதனார் என்று ஒரு பெயர் வருகிறது. மாங்குடி மருதனார் என்பவர் வாழ்ந்திருக்கலாம். அதற்காக இயற்கையை பாடிய பாடல்கள் அவ்வளவும் கபிலன் பாடியது என்று எந்த முடிவுக்கு நாம் வர முடியும்? கடற்கரையை பாடுவது என்றால் அம்முவனார் என்று பெயர் கொடுக்கின்றோம். எங்காவது வரலாற்று செய்தியை தந்தால் பரணர் என்று பெயர் கொடுக்கின்றோம். ஆக இவைகளெல்லாம் கற்பனையால் நாம் எழுதுகின்ற பெயர்களே தவிர இவைகளெல்லாம் உண்மை என்பதை நிரூபிப்பதற்கு எந்த சான்றுமே கிடையாது. ஆக இலக்கிய கல்வியை பொறுத்தவரையில் இலக்கியத்தை இலக்கியமாகத்தான் பார்க்க வேண்டும். ரோம நாட்டினுடைய வரலாறு உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் ஹிரோடாட்டஸ் அல்லது பிளினி எழுதின வரலாறுகளை பார்க்கலாம், ஸ்ட்ராபோனுடைய வரலாறை பார்க்கலாம். ஷேக்ஸ்பியர் மூலமாக நீங்கள் ரோம நாட்டு வரலாற்றை அறிய முடியாது. ஷேக்ஸ்பியர் ரோம பாத்திரங்களை அடிப்படையாக கொண்டு நாடகங்களை வடித்து தந்திருக்கிறார். ஏனென்றால் ஷேக்ஸ்பியருடைய இது அணுகுமுறையானது வித்தியாசமானது, அந்த வரலாற்று அறிஞனுடைய அணுகுமுறையானது வித்தியாசமானது. வரலாற்றை அப்படியே இலக்கியமாக செய்யவும் முடியாது, இலக்கியத்தை வரலாறாக கொள்ளவும் முடியாது. ஆக இந்த குறைபாடுகளை நாம் உணர்ந்து கொண்டு வரலாற்றுக்கும் இலக்கியத்திற்கும் உள்ள வேறுபாடை தெரிந்து கொண்டு ஆராய்ச்சி பண்ணினோம் என்றால் சிறப்பாக இருக்கும். சங்க பாடல்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஆசிரியருடைய பெயர் இருக்காது. அதாவது செந்நெறி இலக்கியங்களில் வழக்கமாக ஆசிரியருடைய பெயர் கூறுகின்ற மரபு கிடையாது. ஆசிரியருடைய பெயரை கூற மாட்டார்கள். ஏனென்றால் இலக்கியம் என்பதை ஒரு சோஷியல் ப்ராடக்ட் என்று கருதுகிறார்கள். அது ஒரு சமூகம் சார்ந்தது. ஆகவே அதற்கு ஆசிரியருடைய பெயர் தர வேண்டிய தேவையில்லை. நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், ஒரு நூல் இருக்கிறது என்றால் அதற்கு எப்படியாவது ஆசிரியர் இருந்திருக்க வேண்டும், ஆசிரியருடைய பெயரை நாம கற்பிக்கின்றோம். குறிப்பாக திருக்குறளை எழுதியவர் வள்ளுவர் என்கின்ற கோட்பாடு 14ஆம் நூற்றாண்டிற்கு முன்னால் கிடையாது. திருக்குறளுடைய ஆசிரியர் யார் என்பதை சொல்லும்போது மணிமேகலை காப்பியம் கூட ஒரு குறளை சொல்லி அதை வந்து யார் பாடினார் என்பதற்கு பதிலாக பொய்யில் புலவன் பொருளுரை தேராய் என்று சொல்லுகிறது. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் பெருமழை என்ற அப்பொய்யில் புலவன் பொருளுரை தேராய். பொய்யில் புலவன் என்றால் யார்? பொய்யாமொழி என்று பேர் வைத்து பார்த்தார்கள். அதற்கு பின்னால் என்னென்ன பேரெல்லாம் கொடுத்தாங்க. 14 நூற்றாண்டு 1400 ஆண்டுகள் தாண்டிவிட்டன. திருக்குறளுக்கு திருவள்ளுவர் மாலை வருகிறது. அப்பொழுது ஒரு ஆசிரியர் ஒருவர் வந்து சொல்லுகிறார், திருக்குறளை எழுதியது வள்ளுவன் என்று. உடனே இன்னொருவர் அந்த குழுவில் இருந்த இன்னொருத்தர் சொல்லுவார், வள்ளுவன் என்பான் ஒரு பேதை, அவன் வாய்ச்சொல் கேளார். இப்படிப்பட்ட ஒரு பெரிய மனுஷனை போய் வள்ளுவன் கூப்பிடுறானே, அவன் சொல்கிறத நம்பாதுங்கன்னு சொல்கிறாரு. ஆக இதில் எதை நம்ம நம்புவது? ஆகவே நாம் திருவள்ளுவர் திருக்குறளை திருவள்ளுவர் எழுதியதாக நம்பப்படுகிறது என்று அடிக்குறிப்பு எழுதுகிறோமே தவிர திருவள்ளுவர் என்று ஒருவர் இருந்தார் என்று அதற்கு ஏராளமான கதைகள். அவர் மயிலாப்பூரில் வாழ்ந்தார், அவருடைய மனைவியுடைய பேர் வாசுகி, அது இதுன்னு சொல்லிட்டு பூரா கதைகள். இந்த கதைகளை நாம் நம்ப வைக்கின்றோம். இந்த கதைகளை எல்லாம் விடுத்துவிட்டு உண்மையான இலக்கிய இயல்பை காண வேண்டியது நம்முடைய தேவை. மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொன்னானே வள்ளுவன், அதுபோன்று உண்மை இயல்பை காண வேண்டியது. தமிழ் மக்களுடைய ஒரு அறநெறி சார்ந்த ஒரு பெரிய பண்பாட்டு கருவூலம் திருக்குறள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் திருக்குறளை திருவள்ளுவர் தான் எழுதினார் என்று விதண்டாவாதம் செய்து அவருக்கு மீசை தாடியெல்லாம் வைத்து அவரை ஒரு பெரிய சிலையாய் நிறுத்தும் போது நீங்கள் வரலாற்றை புரிந்தவர்களாக உங்களுக்கு தெரியவில்லை. தேடி கண்டுபிடிப்போம், கிடைத்தது என்றால் சொல்லுவோம், அப்படி இல்லை என்றால் அனானிமஸ் என்று சொல்லுவோம். ஏராளமான கிளாசிக்கல் போயம்ஸ் எல்லாம் அனானிமஸாக தான் இருக்குது. சொல்ல போனீங்கன்னு சொன்னால் ஹோமர் என்று சொல்லுகிறோம். ஹோமர் ஒரு இயற்பெயர் கிடையாது. ஹோமர் என்பவர் தொகுப்பவர் என்கிற பொருளை தான் வருகிறது. வியாசர் என்பது அதே போல தான் வருகிறது. இதெல்லாம் வந்து மரபுகளை வந்து அதை நாம் வந்து அட்டவணை பண்ணும்போது ஆதர்ஷிப்பு கேட்கும்போது ரியல் ஆர் ஆஸ்கிரைப்டு என்று கேட்போம். இதெல்லாம் ஆஸ்கிரைப்டு, அட்ரிபியூட்டட் டு திருவள்ளுவர் என்று கூறலாமே தவிர வள்ளுவர் என்கின்ற ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்று எண்ணி பார்த்து அவனுடைய வரலாற்றை எல்லாம் தேடுவது ஆராய்ச்சிக்கு உகந்ததாக இருக்காது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கஜபாகு என்கின்ற ஒரு கல்ச்சர் ஹீரோ இருந்திருக்கிறான் யாழ்ப்பாணத்தில். அவன் யாழ்ப்பாண மக்களுக்கு பெரிய சாகசங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டியதாக நூல்கள் குறிப்பிடுகின்றது. அப்படி ஒரு ரியல் ஃபிகர் கிடையாது. ஆனால் அங்கே என்ன சொல்கிறான்னு சொன்னால், யாழ்ப்பாணத்து இலங்கை நூல்கள் என்ன சொல்கிறார் என்றால், கஜபாகு என்பவன் தமிழ்நாடு இது இந்தியாவுக்கு படையெடுக்க வருகிறான். அவன் கடற்கரையிலே நின்று தன்னுடைய கோலை நீட்டுகிறான். மோசே என்பவர் கோலை நீட்டிய போது கடல் ரெண்டாக பிளந்தது போல கஜபாகு தன்னுடைய கோலை நீட்டும் போது கடல் ரெண்டாக பிளக்கின்றது. அந்த வழியாக வருகிறான். உள்ளே வந்து சோழனுடைய அரண்மனைக்கு செல்கிறான். சோழனுடைய அரண்மனையிலே கண்ணகியினுடைய சிலம்பு இருந்தது. அதை திருடி கொண்டு போய் அங்கு வந்து சிலம்பு வழிபடுகின்ற மரபை ஏற்படுத்தினான் என்று சிங்கள நூல்கள் கூறுகின்றது. தமிழ்நாட்டு நூல்கள் என்ன சொல்லுகிறது என்றால், கஜபாகு அங்கிருந்து வந்தான், கண்ணகி வழிபாட்டை கொண்டு இலங்கையிலே பரப்பினான் என்று சொல்லுகின்றது. ஆக ஒவ்வொருவரும் அவரவருக்கு ஏற்ப கதைகளை படைத்து கொண்டிருக்கலாமே தவிர, ஆராய்ச்சி என்பது மெய்ப்பொருள் காண வேண்டும். மெய்ப்பொருள் காண்பதற்குரிய வழியை தேட வேண்டும். கல்லில் வாழ்த்தி கல்லில் வாழ்த்தி என்ற ஒரு புறநானூற்று பாடல் வருகிறது. இதில் பார்த்தா வந்து கல்லில் என்ற ஊரை வாழ்த்தி என்று முதல் முதலாக உரையாசிரியர் ஒரு தவறு செய்வார். அதுக்கு பின்னால் அந்த அதனுடைய கொலஃபோன் எழுதுகிறவன் என்ன செய்கிறான்னு சொன்னால், மதுரை கல்லில் கடையன் மண்ணாகனார் என்று எழுதுகின்றான். இப்பொழுது முழுவதுமாக வரலாற்று இருட்டடிப்பு செய்யப்படுகிறது. ஆக இலக்கியங்களை படிக்கும்போது அந்த வரலாற்றாசிரியன் ஒருவன் இருக்க வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்தி தேடாதீர்கள். வரலாற்று ஆசிரியன் அதை எழுதியனுடைய பெயர் கிடைத்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம், கிடைக்கவில்லை என்றால் அதை விட்டுவிட வேண்டியதுதான். ஏராளமான கவிதைகள் கவிதை படைப்பதை ஒரு பெருமையாக கருதவில்லை. கவிதையை ஒரு சோஷியல் ப்ராடக்ட் என்று கருதியவர்கள் தங்களுடைய பெயரை அதிலே சேர்க்காமலே விட்டுவிட்டார்கள். பேர் போட்டு எழுதுகின்ற மரபு தற்கால மரபே தவிர பழைய மரபு கிடையாது. பழைய கவிஞர்கள் யாருமே தங்களுடைய வாழ்க்கையை அல்லது தங்களுடைய பெயரை ஆவணப்படுத்துவதில் முக்கியத்துவம் தரவில்லை என்ற உண்மையாவது நாம் உணர்ந்தாக வேண்டும். அப்படி உணரும் போது நம்முடைய ஆராய்ச்சி மேலும் அப்ஜெக்டிவாக தற்சார்பு இல்லாத ஆய்வாக அமையும் என்பதில் ஐயமில்லை.